இலங்கையில் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை வைத்திருப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக விசேட பிரிவொன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பிரிவினால் 35 நாட்களுக்குள் நீங்கள் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை வைத்திருந்தால் அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்ய முடியும். அந்த வகையில் இப்பொழுது அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் 8 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் 8 பேர் மீதும் வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன சொல்றாங்க என்று சொன்னால், போதை வஸ்து விற்பனை, அடுத்து வன்முறையில் ஈடுபடுகின்றமை, சட்டவிரோதமான முறையில் கணக்கு காட்டாமல் சொத்துக்களை வைத்திருப்பது, வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்று, அதாவது சரியான முறையில் கிடையாது, சட்டவிரோதமான முறையில் பணம் பெற்று அவர்கள் சொல்லும் வேலைகள் அல்லது வன்முறை சம்பவங்களில் ஈடுபடும் சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு. அந்த அடிப்படையில் 8 பேர் மீது இப்பொழுது வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது யார் யாரெல்லாம் சட்டவிரோதமான முறையில் பணம் வைத்திருக்கிறார்களோ, திடீர் பணக்காரரானது எப்படி, நீங்கள் சரியான முறையில் கணக்கு வழக்கு வைத்திருக்காவிட்டால் உங்கள் மீதும் இப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசாங்கம் சொல்லியிருக்கின்றது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் 8 பேர் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது.